வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருத்தண்டலை நீற்நெறி தண்டலைச்சேரின்னு வழக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு திருச்சிற்றம்பலம். விரும்பும் திங்களும் கங்கையும் விம்மவே கரும்பும் தும்பி உஞ்சூ சடையார் கிடங்கு கரும்பும் புன்சென் நெல்லும் காய் கமுகின் வளம் நெருங்கு thandalai neeneri காண்மினே. சந்திரனையும் கங்கையையும் தலையில் சூடி மலர்கள் அணிந்த இறைவனுக்கு ஏற்ற இடமானது கரும்பும் நெல்லும் பாக்கு மரங்களும் உடைய தண்டலையில் அவரை கண்டு வணங்கி நல்வாழ்வு பெறுங்கள். இகழும் காலான் இதயத்து என்னுள் திகழும் சேவடியான் திருத்தும்மிடம் புகழும் பூமகளும் புணரா பூசுரர் நிகழும் thandalai neeneri காண்மினே. மார்கண்டேயனுக்காக அவன் உயிரை கவ்வ வந்த காலனை உதைத்தவர் சம்பந்தன் இதய தாமரையில் வீற்றிருப்பவர். திருக்கோயில் கொண்டது திருமகளாலும் அந்தணர்களாலும் போற்றப்படும் தண்டலை நீர் நிற் நெறியாகும். பரந்த நீல படவெறி வள்ளி வல்விடங்கள் கரந்த கண்டத்தினான் கருந்தும்மிடஞ்சு சுரந்த மேய்துறை படித்தோடையில் நிறந்த thandalai neeneri காண்மினே. கொடிய நஞ்சை உண்ட நீலகண்டராய் விளங்கும் இறைவன் இருப்பது ஓடைகளில் எருமைகள் பாலை சொரியும் தண்டலை நீர் நெறியாகும். அந்த பெருமானை கண்டு நல்வாழ்வு பெறுங்கள். தவந்த எம்பும் தவளப் பொடியுமே உவந்த மேனி ஆனுரைஞ்சும் இடம் சிவந்த பொன்னூஞ் செழுந்தரளங்களும் நிவந்த thandalai neeneri காண்மினே. எலும்பு மாலைகளும் திருநீரை மேனியில் தரித்த பெருமானார் திரும்பி உறைவது முத்துக்கள் பரவி கிடக்கும் தண்டலை நீ நெறியாகும். அங்கு சென்று அவளை வணங்கி வாழுங்கள். இப்பதிகத்தில் ஐந்தாம் செய்யுள் சிதைந்து போயின. இப்பதிகத்தில் ஆறாம் செய்யுளும் சிதைந்து போயின. இப்பதிகத்தில் ஏழாம் செய்யுளும் சிதைந்து போயின. இப்போது நம்ம பார்க்க போகிறது எட்டாவது செய்யுள். இலங்கை வேந்தன் இருபது தோளிர விளங்க வில்லடர்தான் விரும்பும் மிடஞ்சு சலம்கொள் இப்பிரி தரலும் முன் சங்கமும் நிலம்கொள் thandalai neeneri காண்மினே. ராவணனின் இருபது தோள்களும் நெறியும்படி செய்த ஈசன் உறையுமிடம் நீரில் உள்ள சிப்பிகளும் முத்துக்களும் சங்குகளும் நிலத்தில் செல்வமாக பெருகும் தண்டலை நீர் நெறியில் உள்ள பெருமானை கண்டு வணங்குங்கள். கருவருந்தியின் நான்முகன் கண்ணனென இரவு வருந்தெரி யாவொரு வன்னிடஞ்சு செரு வருந்திய செம்பியன் கோச்செங்கண் நிருபர் thandalai neeneri காண்மினே. நான்முகனும் திருமாலும் தேடி அறிய முடியாத ஒப்பற்ற சிவனார் வீற்றிருக்கும் இடம் கோச்செங்கட் சோழன் கட்டிய கோயில் தண்டலை நீர்நெறியாகும். அவனை அங்கு கண்டு வணங்கி வாழுங்கள். களவு சீவரத் தார்கையில் உண்பவர் குலவ மாட்டா குழகன் உறை விடஞ்சி சுலவு மாமதில் உஞ்சதை மாடமும் நிலவு thandalai neeneri காண்மினே. சீவரம் என்ற ஆடையை உடைய பௌத்தர்கள் போற்ற முடியாத இறைவன் இருக்கும் இடம் மதில்களாக கட்டப்பட்டதும் மாடங்கள் கொண்டதுமான தண்டலை நீர் நெறியாகும். அந்த பெருமானை போற்றி வணங்கி வாழுங்கள். நீற்றர் thandalai neeneri நாதனை தோற்று மேன்மையார் தோணிப்புறத்திரை சாற்று ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவார் மாற்றி செல்வர் மறப்பர் பிறப்பையே. திருநீறு பூசிய அடியார்கள் வாழும் தண்டலை நீர்நெறி பெருமானை திருநீற்றின் பெருமை அறிந்த தோணிபுரத்தில் தோன்றிய ஞான சம்பந்தன் பாடிய இந்த பாடலை பாடுபவர்கள் பெரும் செல்வம் பெற்று பிறவா நிலையை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.